வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
ஆலய விவகாரங்களுக்கான தீர்வு காண பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரிடம் மனு தாக்கல் செய்யப்படும். இந்து சங்கம் தகவல். அரசு மற்றும் தனியார் நிலங்களில் உள்ள இந்து ஆலயங்கள் எதிர்நோக்கும் நில விவகாரம் தொடர்பாக எழுந்துள்ள சிக்கலுக்கு தீர்வுக்காக பேரா இந்து சங்கம் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரிடம் மகஜரை வழங்க உள்ளது. இம்மாதம் பதினான்காம் தேதி பேரா தம்பு நாடாளுமன்றத்தில் நடைபெறவிருக்கும் பொங்கல் விழாவில் கலந்து கொள்ளவிருக்கும் தம்பு நாடாளுமன்ற உறுப்பினருமான அவரிடம் இந்த மகஜர் வழங்கப்படும் என பேரா மாநில இந்து சங்க தலைவர் சந்திரன் தெரிவித்தார்.
வணக்கம். அருள்மிகு சமயபுரம் மகா மாரியம்மன் கோயில் தஞ்சரமுத்தான் ஆலய தலைவர் முருகையா சுப்பிரமணியம் இருந்தோம். இந்த வட்டாரத்தில் வந்து ஏறக்குறைய முப்பத்தி நாலு கோயில்கள் இருக்குது. பல கோயில்களுக்கு வந்து நிலப்பட்டா வந்து இருக்குது. பல கோயில்களுக்கு வந்து நிலப்பட்டா வந்து மனு செஞ்சும் வந்து அதுக்கு போதுமான நடவடிக்கை வந்து நமக்கு வந்து இல்லை, பதில் இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து விரைவில் வந்து தீர்க்கணும் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து நில பிரச்சனைன்னு சொல்லி இந்த வரக்கூடிய பதினாலாம் தேதி பொங்கல் நிகழ்ச்சியில் வந்து நம்மளோட பிரதமர், இந்த தொகுதி பிரதமர் வராரு. அதனால் இந்த பிரதமர்கிட்ட நாங்கள் வந்து ஒரு ஒரு மனு கொடுக்கறதுக்கு நாங்கள் இந்த ஆலயங்களை எல்லாம் இணைந்து ஒரு மனு கொடுக்க போகிறோம் இந்த வேலையை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரசாங்க நிலங்களில் பல ஆண்டுகள் செயல்பட்டு வரும் ஆலயங்கள் எதிர்நோக்கி வரும் நில பிரச்சினைக்கு தீர்வு காண பல ஆலயங்கள் விண்ணப்பங்கள் செய்தும் நில அலுவலகத்தில் இருந்து முறையான பதில் கிடைப்பதில்லை என்ற பல புகார்களை ஆலய பொறுப்பாளர்கள் முன்வைத்தனர். இந்த பிரச்சனையை தம்பு நாடாளுமன்ற தொகுதியிலும் உள்ள ஆலயங்கள் எதிர்நோக்குவதாக தஞ்சோங் ரம்புத்தான் இந்து சங்க அலுவலகத்தில் தம்பூன் வட்டாரத்தில் உள்ள ஆலய பொறுப்பாளரிடம் நேற்றிரவு நடைபெற்ற சந்திப்புக்கு பின்னர் செய்தியாளரிடம் அவர் தெரிவித்தார்.
எல்லாத்தையும் அந்த ஒரு வாரத்துக்குள்ள மீட்டிங் போட சொல்லிட்டேன். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப கிரிட்டிக்கல்ல இருக்கிறோம். எங்க ஏன்னா அந்த பிபிடிக்கு வந்து அனுமதி கூட ரொம்ப கிரிட்டிக்கல். இப்ப என்னன்னா அடையாளம் காணணும். அடையாளம் காணும் போது என்ன ஆலயம் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, புறமோனான்னு செஞ்சீங்களா, இல்ல வந்து ராயுவான் செஞ்சிருக்கீங்களா, தோலா பண்ணியிருக்காங்களா, எல்லாம் ஆதாரத்தை கொடுங்க. ஏன்னா நம்ம நம்ம என்ன சொல்றாங்கனாக்கா தீடாசான்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அதுக்கு வந்து நம்ம மனு செஞ்சிருக்குமா இல்லையா? அப்ப நீங்க ஆதாரம் கொடுத்தா மட்டும் தான் நம்ம சொல்லலாம். இன்னைக்கு அரசாங்கத்தை பாருங்க, இவ்வளவு மனு செஞ்சிருக்கிறோம், இருந்த போதும் அந்த மக்கள் அந்த இடத்துல வந்து இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, நம்ம வழிபடத்தளம் கிடைக்கலன்னு சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு தான் சொன்ன மாதிரி அந்த டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் இல்லாம நீங்க எப்படி போய் பேசுவீங்க? பேசவே முடியாது.
மேலும் பேசிய அவர், பேரா மாநிலத்தில் அரசு நிலங்களில் கட்டப்பட்ட ஆலயங்கள் இடத்தை காலி செய்ய நோட்டீஸ் பெற்ற மேலும் ஆலயங்கள் இருந்தால் அந்த வட்டாரத்தில் உள்ள இந்து சங்க பொறுப்பாளர்களிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொண்டார். பேரா மாநிலத்தில் அனுமதியின்றி கட்டப்பட்ட ஆலயங்களை பாதுகாப்பை உறுதி செய்ய முறையா தஸ்தாவேஜுகளை வைத்திருக்க வேண்டும் மாநில இந்து சங்க தலைவர் வலியுறுத்தினார்.
இன்னைக்கு ஆதாரம் என்னன்னா இன்னைக்கு அந்த டாக்குமெண்ட் தான். அதனால முத வேலையா வந்து இந்த கோயில்ல வந்து நீங்க என்னன்னா அந்த சொல்லுவாங்க வரலாறு சொல்லுவாங்க, குரோனாலஜி சொல்லுவாங்க, எப்ப தொடங்கப்பட்டது, அப்ப அடுத்தது என்ன நடந்துச்சு, எத்தனை கும்பாபிஷேகம் நடத்திருக்கீங்க, எத்தனை பூஜை பண்ணியிருக்கீங்க, யார் யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட் கொடுத்துருக்கீங்க, என்ன மாதிரி நிலவரங்கள் இருக்கு, எத்தனை வாட்டி உங்களுக்கு தோலா பண்ணியிருக்காங்க, வேற சாடாங்கன் கொடுத்துருக்காங்களா, இப்ப பிபிடிக்கு ஆறான்னு கொடுத்துட்டாங்க, இப்ப பிஜாமா தானாவும் சேர்ந்து வருவானுங்க. இப்ப அவங்கள்ட்ட வந்து நம்ம மனு செஞ்சிருக்கல, தோலா பண்ணியிருக்காங்க, அவன் காரணம் கொடுத்துருப்பான். ஏன் அப்ப நம்ம மாத்தி இடம் கேட்டிருந்தானே ஏன் கொடுக்கல? அப்போ வந்து அங்குள்ள சுற்று வட்டார மக்களும் வந்து உங்களுக்கு உதவி செய்யணும். ஏன்னா எத்தனை பேர் அங்கே இந்து இருக்கிறாங்க, எத்தனை பேர் இந்தியர்கள் இருக்காங்க, இந்து இருக்காங்கன்னா அந்த ரெக்கார்டெல்லாம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னாதான் நம்ம பலமா பேச முடியும்.
பேரா மாநிலத்தில் அரசாங்க அனுமதியின்றி கட்டப்பட்ட பல ஆலயங்களுக்கு தீர்வு காண பேரா மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜத்து சிவனேசன் நடவடிக்கை எடுத்து வரும் தகவலையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.